எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு எருக்களம்போ சல்லடமா கருப்பா சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு எரிக்கொழம்பு சல்லலமா கருப்பா சல்லலமா.
ஏய் ஏய் மண்டியிடும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு மாதளம்பூ சல்லடமா கருப்பா சல்லடமா.
மண்டியிடு கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு மாதுளம்பு சல்லலமா கருப்பா சல்லலமா.
ஏய் ஏய் அட தூக்கி வைக்கும் கால்களுக்கு முத்து பூ சல்லடமா கருப்பா சல்லடமா.
தூய் தூய்
ஏய்
தூய் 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 தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு துயிலாம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா. தூய் தூய் தூய். ஏ
பச்சாரத்தம் குட்டி பவண்டா கருப்பா குட்டி பவண்டா கொல்லி மலை கருப்பசாமி கடடா கருப்பசாமி.
பச்சரத்தோ குடிப்ப வந்தா கருப்பா குடிப்ப வந்தா கொல்லே மலை கருப்பசாமி அடடா கருப்பசாமி.
ஏய் ஏய் ஆ அடா குட்டி ரத்தோ குட்டி பவண்ணாம் கொள்ளக்காரு கருப்பசாமி அடடா கருப்பசாமி. ஏய் ஏய்
குட்டி ரத்தோ குடிப்ப வந்தா அடடா குடிப்ப வந்தா கொலகாரு கருப்பசாமி அடடா கருப்பசாமி.
ஏய்
தூய் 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 தூய். ஏ
ஏய் குட்டி ரத்தம் குடி பவண்டா கொல்லி மலை கருப்பசாமி அட்டு ரத்தம் குடி பவண்டா அழக மலை கருப்பசாமி.
குட்டி ரத்தம் குடிப்ப வந்தா கொல்லி மலை கருப்பசாமி அட்டு ரத்தம் குடிப்ப வந்தா அழகு மலை கருப்பசாமி.
ஏய் அங்கே வாராரு கருப்பசாமி அவன் கரண்டா கருப்பசாமி.
வராண்ட கருப்பசாமி அரோ தரண்டா கருப்பசாமி.
ஏய் அடா வந்து வந்து நிக்க மாட்டான் வாக்கு சொன்னா தப்பா மாட்டா.
வந்து வந்து நிக்க மாட்டான் வாக்கு சொன்னா நப்ப மாட்டான்.
வந்து வந்து நிக்க மாட்டான் வாக்கு சொன்னா தப்பா மாட்டான். வாராண்டா கருப்பசாமி அவன் தரண்டா கருப்பசாமி.
வந்து வந்து நிக்க மாட்டான் வாக்கு சொன்னார் அப்பா மாட்டான். வந்து வந்து நிக்க மாட்டான் வாக்கு சொன்னார் அப்பா. வாராண்டா கருப்பசாமி, தாராண்டா கருப்பசாமி.
அந்த வெள்ளை நல்ல குதிரை ஏறி வீச்சருவா கையில் கொண்டி, வெள்ளை நல்ல குதிரை
வெள்ளை நல்ல குதிரை ஏறி வீச்சாருவா கையில் கொண்டு.
நல்லா புடியருவா தன்னை சாடும் வீச்சருவா.
அங்க நல்ல பிடியருவா தன்னை சாடு வீச்சாருவா.
அங்கே வெள்ளை நல்லா புடியருவா பிள்ளையாடும் வீச்சருவா.
வெள்ளி நல்ல பிடியருவா வீச்சாருவா தந்தாருவா.
அங்கே கெட்டது ஒரு மீசையிலே கருப்பு எம்மனோட அச்சாரமா.
எனது புறமே சையிலே யமனோட அச்சாரமா.
அடா எல்லை கிட்டா எல்லையடா எல்லை காவி கொண்ட வேண்டாம்.
எல்லைக்கு தான் எல்லையடா எல்லை காவல் கொண்ட நடு.
அடா எல்லை கிட்டா எல்லையடா எல்லை காவி கொண்ட வேண்டாம்.
எல்லைக்கு தான் எல்லையடா எல்லை காவல் கொண்ட நடா. ஏய் ஆ ஏய் ஏய்
ஆட்டு மேயும் அழகர் மலை குட்டி மேயும் கொல்லி மலை.
ஆடு மகியும் அழகு மல்ல குட்டி மகியும் கொல்லி மலை.
கிட்ட நல்லா எடகிலட்டா இடம் ஒரு சுங்க வச்சா.
எட்டி நல்ல கிட்டையிட்டா இடது புறம் சிங்கம் உண்டு.
அங்கே ஆட்டு மேயும் அழகர் மலை கருப்பு குட்டி மேயும் கொல்லி மலை.
ஆடு மகியும் அழகு மலை குட்டி மகியும் கொல்லி மலை.
பிறந்தேன் மலையாள தேசம், பிறந்தேன் மலையாள தேசம் பிறந்தேன். ஊர் மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் அகில உலக மக்களுக்கும் எல்லை காவலாக பாதுகாவலாக வாழ்ந்து வருகின்றேன், வாழ்ந்து வருகின்றேன், வாழ்ந்து வருகின்றேன். இந்த கொல்லிமலை சின்ன கருப்பசாமி.
அப்படி இருக்கின்ற பொழுது இந்த பூலோக மக்கள் இந்த பூலோக மக்கள் அனைவரும் என்னுடைய ஆலயத்தை நாடி வந்து சில நேர்த்திகளை செலுத்துவார்கள். எப்படி எப்படி செலுத்துவார்கள்? அவர் அவர் உள்ள கையை காணிக்கை என்னுடைய கால் பாதத்தால் கட்டி நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். எப்படி? ஐயா கருப்பசாமி, என்னோட குடும்பத்திலே தாலி பாக்கியம் இல்லை, தாங்கள் தாலி பட்சை கொடுக்க வேண்டும் என்று கேட்பார்கள். என்னோட குடும்பத்திலே குழந்தை செல்வம் இல்லை, தாங்கள் குழந்தை வரும் குழந்தை வர கொடுக்க வேண்டும் என்று கேட்பார்கள். அது மட்டுமா, என்னோட குடும்பத்திலே தீராத நோயினால் பல்லாண்டு காலமாக அவதிப்பட்டு இருக்கிறோம், நோய் நீங்க வேண்டும் என்று கேட்பார்கள். என்னுடைய ஊர்ல ஆட்டு மாடு கூட ஆட்டு மாடு கூட குடிக்க தண்ணி இல்லை என்று அழுது உழப்பி என்னோட கால் வாதத்தால் அந்த நேர்த்தி கண்ணாபுரம் அப்படி செலுத்துவார்கள். அப்படி இந்த நேர்த்தி கண்ணாபுரம் நிறையவுடன் இந்த கொல்லிமலை சின்ன கருப்ப சாமிக்கு காவிகளும் முப்பூசைகளும் கொடுப்பார்கள். எப்படி? என்னென்ன காவி? ஆடு, மாடு, கோழி, பன்றி, எருமக்கடா, மச்சமெல்லாம் குட்டி, ஒச்சமெல்லாம் வெள்ளாடுகடா, ஒச்சமெல்லாம் வெள்ளாட்டுக்கடா இந்த கொல்லிமலை சின்ன கருப்பசாமிக்கு கொடுப்பார்கள்.
ஏய் ஏய் ஏய்
கண் முழித்த நேரமெல்லாம் ஆயிரம் கண்டு காவி வாங்கக்கூடியவன். எள்ள கொள்ளுங்காத நேரத்திலே எள்ள கொள்ளுங்காத நேரத்திலே எரிசுவார் காவி கொடுப்பார்கள். அப்படி கொடுக்கக்கூடிய காவிகள் அனைத்து முப்பது எடுத்து விட்டால் கூட என்னுடைய காலடி விடுமனை எடுத்து அவர் அவர் எல்லை கம்மா நதி ஓரத்தில் நெல்வெளி பூமி இடத்திலே இன்னத்த பேர் நாமத்தை சுட்டி வாழ்ந்து வருகின்றார்கள். எல்லைக்கு ஒரு பெயராக, எல்லைக்கு ஒரு பெயராக, குளத்தங்கிற ஒரு பெயராக எப்படி வச்சு வாழ்ந்து வருகின்றார்கள்? எப்படி பேர் நாம சூட்டுகிறார்கள்? அண்டு கருப்பு, சண்டு கருப்பு, சாமுண்டி கருப்பு, புழுது கருப்பு, புத்திரி கருப்பு, தேரடி கருப்பு, ஊரடி கருப்பு, கம்ப கருப்பு, எல்ல கருப்பு, பாப்பனத்து கருப்பு, தேரடி கருப்பு, சங்கிலி கருப்பு, சின்ன கருப்பு, ஆகாச கருப்பு, சங்கிலி கருப்பு, சந்தன கருப்பு, சப்பானி கருப்பு, அழகமான பதினெட்டாம் பதினெட்டாம் கருப்பண சாமியாக பேர்நாமத்தை சுட்டி வாழ்ந்து வந்துட்டார்கள். கூட கொல்லிமலை காட்டில வேட்டைகள் ஆடிவிட்டு ஐந்து இருக்கின்ற யாரோ ஒரு பெண்ணாகப்பட்டவள் என்னுடைய சிறுசுக்கு நேராக தோன்றி, மகனே சின்ன கருப்பு, மகனே சின்ன கருப்பா, ஆபத்து ஆபத்து, எங்க இருந்தாலும் ஓடி வர வேண்டும். இந்த நாத்தாமரை எல்லை கூத்தாச்சி பள்ளம் கோபுரகத்தல வனத்துக்கு அந்த பெண்ணாகப்பட்டவளுக்கு என்ன ஆபத்து அறிய வேண்டும், தெரிய வேண்டும் என்றால் இந்த எல்லை குலுங்காத நேரத்திலே இந்த கருப்பண சாமி பார்த்தால் ஆடாத வேஷமாடும், ஓடாத வேஷமிடும். எப்படி எப்படி ஆடு கருப்பண சாமி பார்த்தால் ஆடாது ஆடாத யாரெல்லாம் பேய்கள் எல்லாம் அடா ஆட்டி வச்சு அடடா பாப்பா வந்தாது.
பெய்யலெல்லாம் ஆடாது அடடா பெய்யலெல்லாம் பெய்யலெல்லாம் ஆட்டி வச்சு அடடா பார்ப்பா வேண்டா பார்ப்பா வேண்டா
பேய்கள் எல்லாம் ஏய் அடா ஓடாது ஓடாது பெய்யலெல்லாம் பேய்கள் எல்லாம் அடா ஓட்டி வச்சு அடடா பாப்பா வந்தாது.
பெய்யலெல்லாம் பெய்யலெல்லாம் ஓடாது அடடா பெய்யலெல்லாம் பெய்யலெல்லாம் ஓட்டி வச்சு அடடா பார்ப்பா வேண்டா பார்ப்பா வேண்டா. ஏ ஆ ஆ ஆ ஏ ஆ ஏ ஏ
ஆடாதவையும் ஓடாதவையும் அனைத்து ஓட்டி வச்சாலும் கூட அந்த பெண்ணாகப்பட்டவளுக்கு என்ன ஆபத்து என்று அறிய வேண்டும்.
அம்மா
அறிய வேண்டும் தெரிய வேண்டும் என்றால் என்னுடைய அண்ணன் அழகா பதினெட்டாம் பெரிய கருப்பு அழைக்க வேண்டும். அண்ணவர் வருகை எதிர்பார்க்க வேண்டும். அண்ணவர் எப்படி வருவாரே? இந்த அழகுல காட்ட விட்டு மிக சீக்கிரமாக அண்ணவர் அழைக்க வேண்டும். அண்ணவர் அழைத்து சென்று நமக்கு ஆபத்தா இல்ல அந்த பெண்ணாகப்பட்டவர்களுக்கு ஆபத்து என்று அறிய வேண்டும், தெரிய வேண்டும் என்றால் பெரிய கருப்பு அழைக்க வேண்டும். அன்னவர் எப்படி வருவாரு? எப்படி வருவார் அன்னவர்?
எப்படி வருவார்?
உனக்கு மதுரை மாநகரே, உனக்கு மதுரை மாநகரா, மதுரை மாநகரா, பொல்லாத கருப்பசாமி உனக்கு மாடலையும் தல்லகுலா.
உனக்கு மதுரை மாநகரா,
ஏய்
உனக்கு மதுரை மாநகரா மாநகரா மாரணையோ தல்லாகுலா
அட தல்லாகுல மேட்ட விட்டு, அட தல்லாகுல மேட்ட விட்டு, தல்லாகுல மேட்ட விட்டு என் பொல்லாத பெரிய கருப்பசாமி எழுந்து வரும் நேரமாடா.
தல்லாகுலத்தை விட்டு
ஏய்
அந்த தல்லாகுலம் எல்லை விட்டு தல்லாகுலம் எல்லை விட்டு என் சண்டி கருப்பு மண்டி கருப்பு சாமண்டி கருப்பு நீ எழுந்து வரும் நேரமடா.
ஏய் ஆ அட உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா, என் பொல்லாத கருப்பசாமி உனக்கு முப்பு செய்யும் ஆகுதடா.
சுருட்டு மணக்குதடா
ஏய்
உனக்கு சுருட்டு மணக்குதடா.
ஏய்
ஏன் பொல்லாத பெரிய கருப்பண்ண உனக்கு முப்பு செய்யும் ஆகுதடா.
அன்னவர் எப்படி வருவாரு? இந்த அழகுல காட்ட விட்டு கொஞ்சம் சீக்கிரமாக வர வேண்டும். அட தல்லாகுலோ கருப்பா மெட்டா விட்டு மெட்டா விட்டு அடா எழுந்து வரும்.
ஏ ஏ மெட்ட விட்டு
அடடா நேரமடா நேரமடா
தண்டாகுள்ளு அடடா மெட்ட விட்டு மெட்ட விட்டு என்ன விட்டு அடடா வருமடா வருமடா
மெட்டா விட்டு எல்லையை விட்டு அடா சுற்று நல்ல அடடா மணக்குதடா மணக்குதடா பூசையும் அடடா ஆகுதடா.
மணக்குதடோ மணக்குதடோ
ஏய்
சுருட்டு நல்ல அடடா மணக்குதடா மணக்குதடோ முப்பு செய்யும் உனக்கு ஆகுதடா ஆகுதடா.
மணக்குதடா. ஏய்
ஏ ஏ ஏ ஆ ஏ ஆ ஏ ஏ
ஏய் அப்படி வந்துட்டாலும் கூட அன்னவர் இன்னும் எப்படி வருவாரு? அன்னவர் வருகை கூட பார்க்க வேண்டுமென்றால் அன்னவர் எப்படி வருவாரு? அட மதுரைக்காரு அண்ணனுக்கு சந்தானமா சந்தானமா உனக்கு மான மதுரை அடடா செவல் கட்டா செவல் கட்டா
சந்தானமா சந்தானமா மதுரை கண்டு அன்னைக்கு சந்தானமா சந்தானமா மானா மதுரை உனக்கு செவல் கட்டா செவல் கட்டா
சந்தானமா. ஏய் அடா மதுரையிலே அடடா குதிரை வாங்கி குதிரை வாங்கி உனக்கு மல்லிகைப்பூ அடடா சரந்தெடுத்து.
குதிரை வண்டி குதிரை வாங்கி
ஏய்
மதுரையிலே உனக்கு குதிரை வாங்கி குதிரை வாங்கி மல்லிகைப்பூ உனக்கு சரந்தொட்டு சரந்தொட்டு
குதிரை வாங்கி ஏய் ஏய் அண்ணவர் வரைக்கும் எதிர்பார்க்க வேண்டும். அந்த அழகமலை எல்லை விட்டு அன்னவருக்கு எப்படி பதினெட்டாம் படி கருப்பசாமி பெருநாமம் வந்தது? பதினெட்டு அரக்கர்கள் தலை அறுத்து பதினெட்டு படிகளை அமைத்து பதினெட்டாம் படி கருப்பசாமியாக வாழ்ந்து வருகின்றார். அன்னவர் எப்படி வருவாரு? அழகமலை எல்லை விட்டு வெகு சீக்கிரமாக வர வேண்டும். அண்ணா பெரிய கருப்பா அட அழகர் மாடு அடடா காடு விட்டு அட்ட விட்டு அட எழுந்து வரும்.
ஆடு விட்டு ஆடு விட்டு
அடடா நேரமடா நேரமடா
அழகர் மலை அடடா காட்ட விட்டு ஆட விட்டு எழுது வரும் அடடா நேரமடா நேரமடா
காட்ட விட்டு இலைய விட்டு அடாத்த கேடலு அடடா வெகு தூரமா வெகு தூரமா அடா எழுந்து வரும்.
வெகு தூரமா வெகு தூரமா
அடடா கருப்பசாமி ஏ
வெக்க நல்ல உனக்கு வெகு தூரமா வெகு தூரமா என்ன உனக்கு வெக்கமடா
வெகு தூரமா ஏ அப்படியெல்லாம் வந்துட்டாலும் கூட அண்ணவர் இந்த அழகு காட்டை விட்டு நம்மளை பார்க்கக்கூடிய வகத்திலே எப்படி ஒரு வீச்சுக்கு ஒரு வீச்சுக்கு ஆயிரம் அடி சவுக்கடி வாங்கக்கூடிய பதினெட்டாம் படி கருப்பண சாமியாகப்பட்டவர் வருகிறார். நம்மளை மக்கள் காக்கக்கூடிய தெய்வமாகப்பட்டது அன்னவர் எப்படி வருவாரு? அடா அறுபது அடி அடடா சங்கீலியா சங்கீலியா உனக்கு எழுபது அடி அடடா முப்பூசையாது
சங்கேலியா சங்கேலியா அறுபது அடி உனக்கு சங்கேலியா சங்கேலியா எழுபது அடி உனக்கு விச்சருவா விச்சருவா.
சங்கிலியா ஏய்
ஏ ஏ ஆ
அண்ணா பெரிய கருப்பா எழுந்து ஓடி வர வேண்டும், ஓடி வர வேண்டும். அண்ணா பெரிய கருப்பா கொடி சனம் செய்தேன் நான் எந்த அண்ணாவே நான் தான் கொல்லிமலை உந்தன் தம்பி எந்த அண்ணாவே.
கொடி சரணம் செய்தேன் நான் எந்த நன்னாவே உண்டான் கொல்லிமலை சின்ன தம்பி உந்த நன்னாவே.
பாதசன செய்தேன் நான் எந்த அண்ணாவே நான் தான் பல்மலை உந்தன் தம்பி எந்த அண்ணாவே.
எந்த தம்பியே.
தம்பியே நீதான் பல்லாண்டு கால வேண்டும் தங்க தம்பியே.
பாதங்களை சுத்தி வந்து எந்த அண்ணாவே நான் தான் கொல்லிமலை உந்தன் தம்பி எந்த அண்ணாவே.
பாதங்களும் சுத்தி வந்தா எந்த தம்பியே நீதான் பல்லாண்டு கால வேண்டும் தங்க தம்பியே.
அண்ணா பெரிய கருப்பா தாங்களுடைய பாதத்துக்கு கோடான கொடி மலர் சேவிச்சு இது கொல்லிமலை சின்ன கருப்பா அடி பண்ணிக்கிறேன் அண்ணா.
தம்பி சின்ன கருப்பு, தம்பி சின்ன கருப்பா, பாத சரணங்களும் கோடி சரணமும் செய்தால் கொல்லிமலை காட்டிலே உன்னை நாடுகின்ற பக்தருக்கும் உன்னை வேண்டுகின்ற பக்தருக்கும் கேட்கின்ற பலத்தை கொடுத்து பாதுகாக்க வேண்டும் தம்பி.
அண்ணா பெரிய கருப்பா ஆகட்டும் அண்ணா. அண்ணா பெரிய கருப்பா எதற்காக தம்பி சின்ன கருப்பா ஓடி வர வேண்டும்?
தம்பி சின்ன கருப்பு,
அந்த நாத்தாமலை இல்ல கூத்தாட்சி போல கோபுர கத்தான உணத்துக்கு ஆபத்து ஆபத்து என்று அழைத்த காரணம் என்ன? நான் வெகு சீக்கிரமாக அறிய வேண்டும் அண்ணா.
தம்பி சின்ன கருப்பு, எல்லை காவலை செய்துவிட்டு அயர்ந்த இடத்தில் இருக்கும் போது யாரோ ஒரு பெண்ணாகப்பட்டவள்
அண்ணா பெரிய கருப்பா செய்துவிட்டு இருக்கின்ற பொழுது சார் பையனை உள்ள பேசலே இருக்கு
எனது சிரசற்காக நோண்டி ஆபத்து, ஓடிவா ஓடிவா
தோன்றி என்ன நான் பேசுற அங்க புரியாது பேச ஆரம்பிச்சு, அதுக்காக தான் சொல்றேன்.
ஓடிவா என்று அழைத்தார் தம்பி.
அண்ணா பெரிய கருப்பா என்ன கூறிக்கொண்டிருக்கிறாய்?
தம்பி
நான் கொல்லிமலை காட்டிலே வேட்டை விளையாடி விட்டு ஐந்து இடத்துல இருக்கின்ற பொழுது யார் ஒரு பெண்ணாகப்பட்டவள் என்னோட சிறுசுக்கு நேராக தோன்றி மகனே சின்ன கருப்பா ஆபத்து ஆபத்து இங்க இருந்தாலும் இந்த நாத்தாமலையில கூத்தார்கள் கோபுர கத்தார் வனத்துக்கு ஓடி ஓடி வர வேண்டும் மகனே, ஆபத்து ஆபத்து என்று அழைத்திருக்கிறதுனா
சாமி இப்பதான் நல்ல காரியம் செய்றீங்க. வெட்டுங்க சாமி, வெட்டு சாமி, வெட்டு சாமி.
அண்ணா பெரிய கருப்பா, அந்த பெண்ணாகப்பட்டவளுக்கு என்ன ஆகுது அறிய வேண்டும் தெரிய வேண்டும் என்றால் குல வழக்கப்படி வெகு தூரம் இருக்கிற காரணத்தினாலே வேட்டை மார்க்கமாக செல்ல வேண்டும் அண்ணா.
தம்பி சின்னகருப்பு, தம்பி சின்னகருப்பு, குல வழக்கப்படி வேட்டைகள் ஆடுவோமா?
அண்ணா பெரிய கருப்பா, உண்மைதான் அண்ணா.
வேட்டைக்கு தேவையான வெள்ளம் அனைத்தும் எடுத்து விட வேண்டுமே.
கூறுங்கள், இதோ நான் எடுத்து வருகிறேன் அண்ணா.
அப்படியாகட்டுமே. வேட்டைக்கு போவோமாடா தம்பி கருப்பு, வில்லம்பு தான் கொண்டு வாடா தம்பி கருப்பு.
வேட்டைக்கு தான் போவோமா நான் அண்ணா கருப்பு, இல்லம்பு எடுத்து வாரே அண்ணா கருப்பு.
ஈட்டி வலை தடிகள் எந்த தம்பியே, எடுத்ததா ஓடி வாடா தங்க தம்பியே.
ஏய் ஈட்டி வலதனிகள் அண்ணா கருப்பு, எடுத்துமே ஓடி வாரே அண்ணா கருப்பு.
காட்டு கிழக்க வேண்டுமே, கருணாய ஓட்ட வேணுமே,
ஏய் அடா காட்டை கலைத்து வரேனே, அந்த கருணைய ஓட்டி வரேனே.
செடிய கிழக்க வேண்டுமே, இந்த சென்னாய ஓட்ட வேணுமே.
ஏய் அந்த செடிய கலைத்து வரேனே, அந்த சென்னாய ஓட்டி வரேன்.
ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஏ ஆஹா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ ஏ ஆ ஆ
அண்ணா பெரிய கருப்பா, காட்டை கலத்து கருணாய முன்ன ஓட்டாடும், செடியை கலத்து சென்னாய முன்ன ஓட்டாலும் கூட இந்த காட்டை கலைக்கின்றவள் அதோ பார்த்தாயா, காடைகள் வணங்காக இருக்கிறது.
தம்பி சின்னகருப்பு, உண்மைதான்.
இந்த காடைக்கு கண்ணி வைக்க வேண்டும், எப்படி வைக்க வேண்டும் எடுத்து கூற வேண்டும் அண்ணா.
எப்படி தெரியுமா?
ஆ எப்படி
கடைக்கு தான் கருப்பா கண்ணி வைப்போம், கண்ணி வைப்போம்,
கண்ணி வைப்போம்,
கண்ணே வைப்போம்.
கரையோரம் கருப்பா கொண்டிருப்போம்.
அட கடை கெட்டா அட கண்ணே வைப்போம், அட கண்ணே வைப்போம்.
ஏகு ஆமா சொல்லு.
மலை யாரோ அட ஒன்று இருப்போம்.
கடைக்கு தான் கண்ணி வைப்போம்,
கண்ணி வைப்போம்,
கண்ணே வைப்போம்.
கண்ணி வைப்போம், கரையோரம் கருப்பா கொண்டிருப்போம்.
கண்ணி வைப்போம்.
ஏ கடை கெட்டா அட கண்ணே வைப்போம், அட கண்ணே வைப்போம். அட மலையோரோ அட ஒன்று இருப்போம். ஏ ஏ ஏ ஆஹா ஏ ஏ ஏ ஏ ஆஹா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா.
அண்ணா பெரிய கருப்பா, கடைக்காக வைத்த நீங்கள் இதோ பார்த்து வருகிறேன் அண்ணா.
தம்பி அப்படியாக
காடு போடு அண்ணா கண்ணியிலே கண்ணியிலே அண்ணா சிறுகுருவி அண்ணா மாட்டியது மாட்டியது
ஏ கண்ணையிலே ஏ கண்ணையிலே ஏ காடை வரும் அட கண்ணையிலே ஏ கண்ணையிலே அட சிறுகுருவி அட நாமாட்டிக்கிட்டா.
கண்ணியிலே கண்ணியிலே. அண்ணா பெரிய கருப்பா, காடைக்காக வைத்த கண்ணியில் ஒரு சிறுகுருவி வந்து மாட்டியதுன்னா
என்ன காடபுடைய கண்ணியில் சிறுங்குருவியா?
நிச்சயமாக
எப்பொழுது கண்ணி வைத்தாலும் தப்புவதே இல்லை என்று வழிமார்க்கமாக ஓடிக்கொண்டே இருக்கிறது.
நிச்சயமாக உண்மைதானா என்றோ மாறுபட்டு வளர்ந்து கொண்டிருக்கிறது.
அதை அபத்து விடு. அடுத்த ஜீவனை பிடிக்க வேண்டும் என்றால்
நம்ம தாய் பாதத்தால் காணிக்காக செலுத்தி விட்டாலும் கூட அடுத்த மனத்தை அதோ பார்த்தாயா சிட்டுகள் வனங்களாக இருக்கிறது.
ஆ
இந்த சிட்டை படிக்க வேணும் அண்ணா.
எப்படி தெரியுமா?
எப்படி அண்ணா?
சிட்டக்குத்தான் கண்ணி செடியோரோ ஒன்றிருப்போம்.
ஆ ஏய் ஆ
நம்ம செடியோர ஒண்டி இருந்து நாம சிட்டுக்கு தான் கண்ணி வைப்போம்.
இந்த செடியோர ஒன்று இருந்து தம்பி சிட்டுக்கு தான் கண்ணி வைப்போம், சிட்டுக்கு தான் கண்ணி வைப்போம்.
ஏ சிட்டுக்குத்தான் கண்ணி வைப்போம், செடியோர நாம வண்டிருப்போம். ஏ இந்தா ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா அந்தா.
அண்ணன் பெரிய கருப்பா சிட்டுக்காக வைத்த கண்ணிகள் இதோ பார்த்து வருகிறேன். அட சிட்டு போடு அண்ணனா கண்ணீழே கண்ணீழே அண்ணா மைன வந்து அண்ணனா மாட்டியது மாட்டியது
ஆ கண்ணையிலே கண்ணையிலே கண்ணிக்குத்தா அழகா கண்ணையிலே கண்ணையிலே மீன் வந்து அழமாட்டேதான்.
கண்ணீழே கண்ணீழே. பெரிய கருப்பா சிட்டுக்காக வைத்த கண்ணிகள் ஒரு மைனா வந்து மாட்டியதண்ணா.
ஆ
என்ன இப்பொழுது மாறிவிட்டதா?
நிச்சயமாக
நம் தாய் பாதத்துக்கு சித்திவிட்டு இதற்கு மேல் சின்னம் சிறுபறவை படிக்க கூடாது, பெரிய ஜீவனாக படிக்க வேண்டும்.
சிட்டு விட்டு பிடிக்க கூடாதண்ணா. என்றைக்குமே இந்த கருப்பணசாமி வேட்டைக்கு கிளம்பினால் வேங்காய் கூட தப்பாது. அப்படி இருக்கின்ற தருவாயத்தில் இன்றோ மாறுபட்டு விழுந்து கொண்டிருக்கிறது அண்ணா.
உண்மைதான்.
ஆமா அண்ணா.
மேல பிடிக்க கூடாது.
விடலாமா?
அதோ பார்த்தாயா கொக்குகள் வனங்களாக இருக்கிறது.
உம்
இந்த கொக்குக்கு கண்ணி வைத்து விட்டு பிறகு செல்ல வேண்டும் அண்ணா.
அப்படியாகட்டவே.
அடா கொக்குக்கு தான் கருப்பா கண்ணி வைப்போம்
கண்ணி வைப்போம்,
கண்ணே வைப்போம்
கண்ணி வைப்போம்.
கண்ணி வைப்போம்.
குளத்தோறும் அண்ணன்னா ஒண்டி இருந்து ஒண்டி இருந்து
கொக்குக்குத்தான் கருப்பா கண்ணி வைப்போம், கண்ணி வைப்போம்.
கண்ணி வைப்போம். ஏய்
கொல்லத்தோறும் கருப்பா உண்டிருப்போம்.
ஆடா குளத்தோறும் அண்ணனா உண்டி இருந்து ஆ உண்டி இருந்து அம்மா கொக்குக்கு தான் அண்ணனா கண்ணி வைப்போ.
ஏகு ஒன்றிருந்து கொக்குக்குத்தான் கருப்பா கண்ணி வைப்போம்.
கண்ணே வைப்போம். ஏ ஏ ஆ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா.
துய் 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 ஹா ஹே ஹா ஹே ஹா. அண்ணன் பெரிய கருப்பா என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த மாலையோட ஒற்றுமை இருக்கிறோம்னா.